இன்சூரன்ஸ் கிளைம் கிடைக்காவிட்டால் என்ன செய்யணும்? விதிகள் இதுதான். காப்பீடு வாங்குவது என்பது ஒரு பாதுகாப்பு வலை போன்றது. நாம் தவறாமல் பிரீமியம் செலுத்துகிறோம். எதிர்பாராத நேரத்தில் சிக்கல் வரும்போது காப்பீட்டு நிறுவனம் நம்மை அதிலிருந்து மீட்கும் என்று நம்புகிறோம். ஆனால் துரதிர்ஷ்டவசமாக பாலிசிதாரர்கள் பெரும்பாலும் தலைகீழ் அனுபவத்தை சந்திக்கின்றனர். கோரிக்கை தொகை வழங்குவதில் தாமதம், ஆவணங்களுக்கான அலைச்சல் அல்லது கோரிக்கையை முற்றிலும் நிராகரித்தல். சுகாதார காப்பீட்டாளர்கள் முந்தைய நோய்களை மறைத்தல் அல்லது பாலிசி விலக்குகள் பற்றி பேசுவார்கள். மோட்டார் மற்றும் பயண காப்பீட்டாளர்கள் நுட்பமான விதிகள் பற்றி பேசுவார்கள். உடனடி நிதி உதவியை சார்ந்திருக்கும் ஒரு குடும்பத்திற்கு இது மிகப்பெரிய துரோகம் போன்ற உணர்வை அளிக்கும். ஆனால் இங்கேதான் நீங்கள் நம்பிக்கை கொள்ள வேண்டும். இந்தியாவில் உள்ள காப்பீட்டுச் சட்டங்கள் உங்களுக்கு பல உரிமைகளை வழங்குகின்றன. காப்பீட்டு நிறுவனத்தின் நிராகரிப்பை நீங்கள் அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டியதில்லை. தாமதத்திற்கான பொதுவான காரணம் காப்பீட்டு நிறுவனம் கூடுதல் ஆவணங்களையோ அல்லது விளக்கங்களையோ கோருவதுதான். நிராகரிப்புக்கான பொதுவான காரணங்கள்: முந்தைய நோய்களை மறைத்தல், பாலிசி எடுக்கும்போது இருந்த நோய்கள் அல்லது உடல் பிரச்சனைகளை தெரிவிக்காமல் இருப்பது, பாலிசி காலாவதி, பிரீமியத்தை செலுத்த தவறியதால் பாலிசி காலாவதியாகி இருப்பது, விலக்கப்பட்ட கோரிக்கைகள், பாலிசியில் தெளிவாக குறிப்பிட்டுள்ள விதிவிலக்குகள், உதாரணமாக அழகு சாதன அறுவை சிகிச்சைகள், ஆவணப்பிழைகள், மருத்துவமனையில் பில் தொகையும் டிஸ்சார்ஜ் சம்மரியில் குறிப்பிட்டுள்ள சிகிச்சையும் பொருந்தாமல் இருப்பது போன்ற காரணங்கள். இந்த காரணங்களை தெரிந்து வைத்திருந்தால் நீங்கள் கவனமாக இருந்து பிழை தவிர்க்கலாம். மேலும் கோரிக்கைக்கு தயாராக இருக்க முடியும். இந்தியாவிலுள்ள அனைத்து காப்பீட்டு நிறுவனங்களும் இந்திய காப்பீடு ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாட்டு ஆணையத்தின் விதிமுறைகளின்படி குறை தீர்க்கும் பிரிவை அமைத்திருக்க வேண்டும். உங்கள் கோரிக்கை நியாயமான காலத்தை, பொதுவாக முப்பது நாட்கள் தாண்டி தாமதமானால் அல்லது தேவையற்ற முறையில் நிராகரிக்கப்பட்டால் உடனடியாக அவர்களுக்கு எழுத்துப்பூர்வமாக ஒரு புகாரை அனுப்புங்கள். நீங்கள் அளிக்கும் புகாருக்கு குறிப்பு எண்ணை மறக்காமல் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கு இது மிக முக்கியம். காப்பீட்டு நிறுவனத்தின் குறை தீர்க்கும் பிரிவில் இருந்து பதினைந்து நாட்களுக்குள் உங்களுக்கு பதில் வரவில்லை என்றால் அல்லது அவர்கள் பதிலில் திருப்தி இல்லை என்றால் அடுத்த கட்டத்திற்கு செல்லுங்கள். நீங்கள் ஐஆர்டிஏஐயின் ஒருங்கிணைந்த குறைதீர்ப்பு மேலாண்மை அமைப்பான ஐஜிஎம்எஸ் மூலம் ஆன்லைனில் புகாரை பதிவு செய்யலாம். இது உங்கள் புகாரை ஐஆர்டிஏஐ மேற்பார்வையிட உதவுகிறது. இதுதான் உங்களின் மிக முக்கியமான அடுத்த கட்டம். இது நுகர்வோர் காப்பீட்டு சச்சரவுகளை கையாளும் நோக்கில் அமைக்கப்பட்ட இலவசமான நீதித்துறை போன்ற அதிகாரம் கொண்ட ஒரு அமைப்பாகும். குறை தீர்ப்பாளர் ரூபாய் முப்பது லட்சம் வரையிலான கோரிக்கைகளை கையாள முடியும். குறை தீர்ப்பாளரின் தீர்ப்புக்கு காப்பீட்டு நிறுவனங்கள் கட்டாயம் இணங்க வேண்டும். இது பாலிசிதாரருக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு.